பண்புக்குரிய தலைமை ஆசிரியராய் பணியாற்றி ஓய்வு பெற்று இவ்விழாவிற்கு தலைமையேற்று வருகை புரிந்த திரு SM தன்னாசி அவர்களை தலைமை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
வீற்றிருக்கின்ற அனைத்து பெரியோர்களுக்கும் என் முன் அமர்ந்திருக்கின்ற மற்ற பெரியோர்களுக்கும் ஏனைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலம் தாழ்த்தி வந்ததற்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்கின்றேன். இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்தவர்கள் ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் வந்து என்னை நீங்கள் கலந்து கொள்கிறீர்களா என்று கேட்டார்கள். கலந்து கொள்கிறேன் என்று சொன்னேன். எந்த தகுதி என்றால் பார்வையாளர்களாக அமர்ந்து மற்றவருடைய பேச்சை கேட்க வேண்டும் என்று எண்ணத்திலே சம்மதம் தெரிவித்தேன். ஆனால் அழைப்புகளை போட்ட போது எனக்கு தலைமை பொறுப்பு பொறுப்பு என்பது அதை பார்த்த உடனே திடுக்கிட்டேன். ஒரு இன்றைய விழாநாயகனுடைய இந்த விழாவுக்கு தலைமையாகின்ற பொறுப்பு பொதுவாக தலைமை என்றால் மற்ற பேச்சாளர்களை விட சற்று அதிகமான ஆற்றலும் திறமையும் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் பார்க்கிறீர்கள், செந்தலை கவர்னர் அவர்கள், மார்க்கண்டேயன் அவர்கள் மற்றும் இவர்களெல்லாம் இருக்கின்ற போது அவர்களுக்கு முன்னால் நான் சிறு துரும்பு. ஆகவே இந்த பொறுப்பை எப்படி ஏற்பது என்று நான் தயங்கிற போது இது ஒரே ஒரு எண்ணம் மட்டும் எனக்கு தோன்றியது. அவரோடு நெருங்கி பழகியவர்களில் வயதில் மூத்தவன் என்ற வகையிலே எனக்கு அந்த ஒரு தகுதி, அந்த ஒன்றை தவிர வேறொன்றும் இல்லை. சூலூரை பொறுத்த மட்டும் 3 சிறப்புகளை சொல்வார்கள். ஒன்று வெற்றிலை, இன்னொன்று விமான நிலையம், மூன்றாவது SRK. நான் 1948ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாநாடு, அதாவது திராவிடர் கழக மாநாட்டுக்கு சென்ற குழுவிலே நான் ஒருவனாக சென்றேன். அப்போது நமது மணிவண்ணனுடைய தகப்பனார் RS Maniam அவர்கள், மங்களாகார சின்னவர் சண்முகசுந்தரம் அவர்கள், என்னுடைய மாமா அன்புசாமி அவர்கள் எல்லாம் இப்படி ஒரு 10 பேர் பெரியவர்கள். அவர்களுக்கு எடுபட்டு போல நான் அந்த 48ங்கிற போது எனக்கு ஒரு 14-15 வயது.
தூத்துக்குடி மாநாடு கலந்து முடிஞ்சு மாலையில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கிற பொழுது கடைவீதி வழியாக நடந்து வந்துள்ளோம். அங்கே ஒரு கடைக்காரர் எங்களை தடுத்து நிறுத்தி, நீங்கள் எந்த பகுதி, எந்த ஒரு காரர்கள் விசாரித்தார்கள். நாங்கள் சூலூர் என்று சொன்ன உடனே, ஓ, வெற்றிலைக்கு பெறப்பட்ட ஊரா என்று சொன்னார்கள். ஆகவே ஒரு காலத்தில் வெற்றிலை தோட்டங்கள் மிகுந்திருந்த ஊர் சூலூர். அதே போல ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் மலேசியா, சிங்கப்பூர் சுற்றுப்பயணம் சென்றிருந்தோம். அங்கே பயணம் முடிந்து வெளிவருகிற போது அந்த எமிகிரேஷன் கண்ட்ரோலில் என்னுடைய பாஸ்போர்ட்டை நுழைத்தேன். அதை வாங்கி பார்த்த உடனே அங்கிருந்தவர், நீங்கள் எந்த பகுதி என்று கேட்டார். அவர் தமிழ் பேசுவதை கேட்டு எனக்கு வியப்பாகிவிட்டது. சிங்கப்பூர் தமிழர். நான் சொன்னேன் கோவை மாவட்டம் என்று. கோவை மாவட்டம் என்றால் எந்த பகுதி? ரொம்ப ரொம்ப சுருக்கமாக கேட்கிறாரே என்று கேட்டபோது சொன்னேன் நான் சூலூர் என்றேன். அப்படி என்றால் உங்களுக்கு 2 சிறப்பு இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா என்றால் இல்லை. என்ன என்று கேட்டபோது, விமான நிலையம், அதாவது தமிழ்நாட்டிலேயே விமானப்படை நிலையம் அமைந்தது சூலூர் தான் முதல் முறை. இரண்டாவது SR Karuppannan என்று அழைக்கப்படுகிற ஒரு சிறந்த நிர்வாகி என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என் உறவினர் மூலமாக என்று சொன்னார்கள். எனக்கு வியப்பு மேலிட்டது. இப்படிப்பட்ட ஒருவரை நம்முடைய நெருக்கம் இருக்கின்றவர்களே வெளிநாட்டிலெல்லாம் பரவி இருக்கின்றது என்று பார்க்கிற போது மனம் நெகிழ்ந்தது. இன்று அவரை பற்றி நிறைய பேச இருக்கின்றார்கள். செந்தலை கௌதம் அவர்கள், உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. அவர் பேச தொடங்கினால் சிலருடைய பேச்சு கேட்கிற போது இவர் இன்னும் கொஞ்ச நேரம் பேச மாட்டாரா என்று இருக்கும். மற்றும் சிலருடைய பேச கேட்கிற போது இவர் சீக்கிரமாக முடிக்க மாட்டாரா என்று இருக்கும். அவர் எந்த வகை என்றும் நான் எந்த வகையும் உங்களுக்கு தெரியும். அவர் நாக்கிலே தமிழெண்ணெய் நடம்புரிவார். மடை வெள்ளம் கடந்தது போல சொற்கள் வரும். அடுத்து நெடிப்பசை புலவர் சிவகுமார் அவர்கள் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய வீட்டுக்கு வந்தார்கள்.
தான் படித்த ஆசிரியர்களிடம் ஆசி வாங்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்பதற்காக வந்தவர் என்னுடைய வீட்டுக்கு வந்தார். அன்றைய தோற்றம் எப்படி இருந்ததோ அடுத்த போல ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர் ஒரு அரசு பள்ளியிலே ஒரு விழா ஏற்பாடு செய்து தான் மாணவனாக இருந்தபோது செய்யாத ஒரு புகைப்பட, அதனுடைய தன்னோட கற்ற மாணவர் மாணவியரை ஒன்றாக சேர்த்து ஒரு புகைப்படம் எடுத்தார்கள். அப்போது பார்த்த அதே தோற்றம் இன்றும் அப்படியே இருக்கின்றது. அந்த இளமையின் ரகசியத்தை எவ்வளவு சொல்வார்கள் என்று நிச்சயமாக நான் நம்புகிறேன். அவருக்கும் எனக்கும் உள்ள பிழைப்பை அவரே சொன்னால் மிக மகிழ்ச்சியாக இருக்கும். SRK அவர்கள் போது சிறு அவருடைய இளமை பருவத்திலே நான் நெருங்கி பழகியவன். சூலூரில் பள்ளி நாட்களில் 10ஆம் வகுப்பு கூட சூலூர் கிடையாது. நான் படிக்கின்ற போது மிடில் ஸ்கூல் தான். ஹை ஸ்கூலுக்கு நான் தாராபுரத்தில் போய் படித்தேன். ஆனால் SRK படிக்கிற போது உயர்நிலை பள்ளி வந்துவிட்டது. உயர்நிலை பள்ளி முடித்த பிறகு கல்லூரி படிப்பிற்காக நாங்கள் கோவை செல்ல வேண்டும். அப்போதெல்லாம் பேருந்து வசதி கிடையாது. GD Naidu US bus 3 bus வரும். ஒன்று வந்து தாராபுரம் செல்லும், இன்னொன்று காங்கயம், இன்னொன்று உடுமலைப்பேட்டை. ஒரு பஸ்ஸு தாராபுரத்துக்கு 3 முறைதான் வரும். காலையில் 5:30 மணிக்கு, பகல் ஒரு 2 மணிக்கு, மாலையில் 5:30 மணிக்கு. அது மாதிரி பேருந்து வசதி கிடையாது. நாங்கள் கல்லூரி செல்வதற்கு 2 கிலோமீட்டர் நடந்து சென்று அந்த ரயில் நிலையத்தில் படித்து காலை 8:30 மணிக்கு ரயில் வரும். அங்கு சென்று இறங்கி கல்லூரிக்கு சென்று மாலையில் 5 மணி திருப்பி ரயில் வந்து வரும். காலையில் 8:30 மணிக்கு நாங்கள் எல்லாம் SRK அவர்கள் போன்றவர்கள் ஒரு 10 பேர் மாணவர்கள் இருந்து நடந்து விரைவாக ஓடி சென்று திரும்பி வருவோம். அப்படி வருகிற போது ஏற்பட்ட பழக்கம் சிறிது இல்லை. அடுத்து இந்த நான் பணி நிறைவு பெற்று ஓய்வு பெற்ற போது என்னுடைய பள்ளி தாளாளர்கள் வந்து இந்த பள்ளிக்கு, மருதமலை பள்ளிக்கு நீங்கள் ஒரு உங்களுடைய உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டால் போது பள்ளியின் நிறுவனர் யார் என்று கேட்டேன். SRK என்றார்கள். அவர் உடனே நான் சம்மதம் தெரிவித்துள்ளேன். ஆகவே இந்த வகையிலே எனக்கும் சாருக்கும் தொடர்பு என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கம் தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.